ஹாய் என் சொந்தங்களே, நம்ம இன்னைக்கு வந்து சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாமா? ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Sunday special chicken biryani. இது தக்காளி வெங்காயம் மசாலா சிக்கன் போடுற வரைக்கும் எனக்கு தெரியாது மக்களே, அதுக்கப்புறம் எடுத்த வீடியோ. நாலு கப்பு அரிசினா ஒரு எட்டு கப்பு தண்ணி. அதை வந்து நல்லா வேக தண்ணியை வந்து நல்லா சூடு பண்ணி ஊற்றணும். சிக்கன் கூட மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க நல்லா. அதுக்கப்புறம் நம்ம நாலு கப்பு அரிசி ஊற வச்சுருக்கோம், அதை வடிகட்டி போடணும். ஒரு ஸ்பூன் நெய்யில் முந்திரி பருப்பு உடைச்சி அதை லைட்டாக வறுத்துக்கணும், ரொம்பவும் கருக வேகக்கூடாது. இந்த மாதிரி இருந்தால் போதும். இப்போ மூடி வச்சு தம் போட்டாச்சு. பார்த்திங்களா எவ்வளோ லாஸ்ட்டில் வந்து நான் வீடியோ எடுத்திருக்கிறேன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் ஸ்டார்டிங்கில் அடுப்பு பற்ற வைக்கிறதுலேருந்து நான் போடுறேன் மேம். இப்போ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பிரியாணி ரெடி.